Pranavam தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பற்பல தலைப்புகளில் பற்பல விஷயங்களை பற்றி நாம் தினமும் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அதன் மூலம் நாம் நம்முடைய சிந்தனையை விரிவாக்கி கொண்டே வருகிறோம். அந்த நிலையில் இன்றைய தினம் சமாதி என்பதை பற்றி ஒரு மணித்துளி பார்க்கலாம். சமாதி என்ற சொல்லுக்கு சமம் ப்ளஸ் ஆதி என்று பொருள். ஆதியுடன் சமமாக இருப்பது சமாதி. உலக நிலையில் ஆதி என்கிற அந்த பரம்பொருள் நிலைக்கு ஒரு மனித நிலையை இட்டு செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய இறுதி வாய்ப்பானது சமாதியாகும். அந்த சமாதி என்பது தன்னை மறந்து, தன் உடம்பை மறந்து, தன் நிலையை மறந்து ஞானத்தில் மேலோங்கி சென்று இறுதியாக அடையும் நிலை சமாதி என்பது. பதஞ்சலி முனிவரின் அட்டாங்க யோகத்தில் சமாதி என்பது 8ஆம் நிலையாக கருதப்படுகிறது. அதேபோல் யோக வாசிஷ்டம் என்ற வடமொழி நூலிலும் சமாதி என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய இறுதி நிலையான யோக நிலை சமாதி நிலையாக கைக்கொள்ளுகிறான். அந்த சமாதி நிலையை பற்றி நம்முடைய siddhargal, நம்முடைய ஞானிகள், நம்முடைய மகரிஷிகள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், அவர்கள் சொல்கின்ற சூட்சமம்தான் என்ன, அதை எப்படி கைக்கொள்வது, அதை எப்படி பயன்படுத்துவது, தினசரி வாழ்வில் தினசரி நம்முடைய அன்றாட நிகழ்வுகளில் சமாதி நிலை கைகூடுமா என்பதை பற்றி நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு மணித்துளியும், ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு வினாடியும் நம்முடைய மனமானது இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த இயங்குகின்ற மனதை நாம் ஒருமுகப்படுத்தும் பொழுது அது கைகூடும் நிலைக்கு வரும்பொழுது அங்கு ஒரு மனம் அமைதியாக ஆனந்தமான ஒரு நிலையை எய்துகிறது. இது உலகத்தில் எல்லா மனிதர்களின் உள்ளேயும் நடைபெறுகிற ஒரு சித்து விளையாட்டாகும். இந்த சித்து விளையாட்டில் மனிதன் பல்வேறு திசைகளில் பல்வேறு வழிகளில் தன்னைத்தானே ஈடுபடுத்தி கொண்டு அதிலேயே லயிக்கும் பொழுது அப்பொருளாய் ஆகி கொண்டே போகின்றான். அப்படி ஆகி கொண்டு போகும் பொழுது ஒரு இடத்தில் அந்த பொருளானது முற்றுப்படுகிறது. அந்த முற்றுப்படும் நிலை, அந்த இடம், அந்த விஷயம், அந்த கரு, அந்த இடம்தான் சமாதியினுடைய தொடக்கமாகிறது. பலரும் பல விதங்களில் சமாதி யோகத்தை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொருவருடைய சமாதி யோகத்தையும் படிக்கும் பொழுது அவரவர்கள் வாழ்ந்த நிலை, வாழ்ந்த இடம், வாழ்ந்த காலம், வாழ்ந்த வசதி இவற்றை வைத்து அவரவர்கள் ஒரு முறையில் சொல்லியிருக்கிறார்கள். கருவூராரும் சொல்லியிருக்கிறார், தேரையரும் சொல்லியிருக்கிறார், சட்டைமுனியும் சொல்லியிருக்கிறார், ரோமரிஷியும் சொல்லியிருக்கிறார், கம்பளி சித்தரும் சொல்லியிருக்கிறார், கொங்கணரும் சொல்லியிருக்கிறார், திருமூலரும் சொல்லியிருக்கிறார், போகரும் சொல்லியிருக்கிறார். 18 சித்தர்களும் இந்த சமாதியை ஒரு மகா பெரிய தத்துவமாக இந்த உயிர் இயங்குகின்ற ஒரு விஷயத்தினுடைய அடிநாதமாக இதன் மெய்ப்பொருள்கள் காணும் ஒரு வழியாக அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய சமாதியை பற்றி மிகவும் பிற்காலத்தில் வந்த குணங்குடி மஸ்தான் சாஹிப் என்ற ஒரு முஸ்லிம் பெரியவர் வெகு அழகாக வெகு தெளிவாக ஒரு 1000 நூல்களை படித்தால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு வரியாக சுருக்கி நமக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லக்கூடியதில் அவருக்கு வல்லமையும் அவருக்கு கிருபையும் அவருக்கு பூரண கடாட்சமும் அவருக்கு கிடைத்திருக்கிறது. பாயும் ஈராறுகளை பாயாது பழகி வருவது சமாதி. இதைவிட எளிமையாக சொல்ல முடியாது. நம்முடைய மூச்சுக்காற்றில் 12 கலைகள் ஓடுகின்றன, ஈராறு கலைகள். அந்த கலைகளை பாயாமல் அந்த மூச்சுக்காற்றில் செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி, தடுத்து நிறுத்த முடியாது, முடிஞ்சால் மரணம் ஏற்பட்டுவிடும். ஆக நாயை பழக்குவது போல் பழக்கி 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 அந்த ஈராறு கலைகளையும் தடுத்து பாயும் ஈராறு கலைகள் பாயாமல் பழகி வருவது சமாதி. அந்த பழகி வருவதில் என்பதுதான் சூட்சுமே அடங்கியிருக்கிறது. ஒருவரிடம் பழக வேண்டும், ஒருவரிடம் கேட்க வேண்டும், அவரிடமிருந்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும், அதை கடைப்பிடிக்க வேண்டும். பழகி வருவது என்ற வார்த்தையை போட்டுக்கிறார். பாயும் ஈராறு கலை பாயாமல் பழகி வருவது சமாதி.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அடுத்து சொல்கிறார், ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கிறது. பழவினை இறக்கவும் சுழிமுனை திறக்கவும் பழகி வருவது சமாதி. நம்முடைய வினைகள் இறக்க வேண்டும். நம்முடைய செய்வினை, செயப்பாட்டு வினை, எல்லா வினைகளும், முற்கால வினை, பிற்கால வினை, நடக்கின்ற வினை, ஆகாமியம், கர்மம், பிராரப்தம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 வினைகளும் இறக்க வேண்டும். பட்டினத்து சுவாமிகள் சொல்லவில்லையா? வினைப்போகமே தேகம் கண்டாய், வினை நின்றவுடன் தினைப்போதளவும் தேகம் நில்லாது காண் மனமே உனக்கு சொன்னேன் முக்தி இதே என்று சொல்கிறார். ஆக இந்த வினையின் போகம்தான் தேகம். அதையும் சொல்கிறார், பழவினை இறக்கவும். அந்த பழவினைகள் இறக்கும் பொழுது என்ன ஆகிறது என்றால் இந்த உடம்பில் ரசவாத வித்தை பெருகுகிறது. சுழிமுனை திறக்கவும். இந்த நெற்றிக்கண் என்று சொல்கிறார்கள், தேடை என்று சொல்கிறார்கள், 6வது அறிவு என்று சொல்கிறார்கள், 7வது நிலையம் என்று சொல்கிறார்கள், சகசிராரம் என்று சொல்கிறார்கள். அவரவருக்கு என்னென்ன இஷ்டமோ அவரவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஞான நிலைக்கு கோடிக்கணக்கான பெயர்கள் உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலை. அமுத நிலை என்கிறார்கள், அமுத நிலையின் ஆதித்தன் சகாயம் என்கிறார்கள், சூரிய ஒளி என்கிறார்கள், MoondravathuKan என்கிறார்கள், ஞானக்கண் என்கிறார்கள், நெற்றிக்கண் என்கிறார்கள். இப்படி பலரும் பலவித விதங்களில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த சுழிமுனை என்ற அந்த இளம் நெற்றிக்கண்ணாகும். அந்த நெற்றிக்கண்ணாகி அந்த சுழிமுனை திறக்க வேண்டும். யோகத்தில் ஈடுபடுபவன் சூரியகலையையும் சந்திரகலையையும் மாற்றி மாற்றி ஊதி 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 என்றா செய்ய வேண்டும் என்றால் அந்த சுழிமுனை என்ற அந்த இடத்தை திறந்து பழகிக்கொள்ள வேண்டும்.
அந்த திறந்து பழகி கொண்டால் அந்த பழவினை தானாக இறந்துவிடும். அந்த பழவினை இறந்தவுடன் இந்த சுழிமுனை தானாக திறக்கும். அதைத்தான் இரண்டாவது வரியிலே சொல்லிவிடுகிறார். பழவினை இறக்கவும் சுழிமுனை திறக்கவும் பழகி வருவது சமாதி. அடுத்து மூன்றாவது அவர் என்ன சொல்கிறார்? ஓயாத கருவி கரணாதிகளெல்லாம் ஓய்ந்து விழி ஒளி கொளிப்பது சமாதி. இது மிகப்பெரிய விஷயம். இந்த விஷயத்தை அவர் எப்படி அந்த 8 வார்த்தைகளில் போட்டார் என்றே தெரியவில்லை. ஓயாத கருவி கரணாதி, நம்முடைய கருவிகளும் தொழிற்கருவிகளும் பஞ்சேந்திரியங்களும் கண்மேந்திரியங்களும் ஞானேந்திரியங்களும் 24 தத்துவங்களும் 36 சிவ தத்துவமும் 64 விஷ்ணு தத்துவமும் 108 மந்திரங்களும், இவையெல்லாம் ஓயாத கருவி கரணாதி. இவைகளெல்லாம் ஓய்ந்து இவை தானாக அனுபவப்பட்டு இவை தானாக பிரகாசமாகி இவை தானாக ஒளியாகி இவை தானாக விளக்கமாகி. ஒளி ஒளி என்றால் என்ன? தனியாக ஒரு லைட்டை கொண்டு வந்து வைப்பது ஒளி அல்ல. ஒருவனுக்கு ஏற்படுகின்ற இன்பம், துன்பம், வருத்தம், துயரம் எதுவானாலும் சரி, அது அனுபவத்தின் மேலீடாக விளக்கமாக மேலும் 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 பெருகி அவனுடைய ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறது அல்லவா? அந்த ஐஸ்வர்யத்திற்கு பேர் தான் ஒளி என்று பெயர். அது ஆன்ம ஒளியாக இருக்கலாம், ஜோதி ஒளியாக இருக்கலாம், யோக ஒளியாகவும் இருக்கலாம், ஞான ஒளியாகவும் இருக்கலாம், எப்படியும் இருக்கலாம். ஆனால் அந்த மனிதனிடத்தில் அந்த ஒளியானதே அனுபவமாக தெரிகிறது. அத்தகைய ஒரு அனுபவ பாடத்தை அவர்கள் பெறுகிறார்கள். அதனால் தான் ஓயாத கருவி கரணாதிகளெல்லாம் ஓய்ந்து வெளி ஒளி கொளிப்பது சமாதி என்கிறார். அப்படிப்பட்ட சமாதி நிலையை நாம் ஒரு தெளிவோடு ஒரு வார்த்தையே போதும், பாயும் ஈராறுகளை பாயாமல் பழகி வருவது சமாதி என்கிறார்களே, அந்த ஒரு விஷயமே ஒரு மனிதனுக்கு, ஒரு உலகிற்கு, ஒரு பிரபஞ்சத்திற்கு, ஒரு எல்லையற்ற ஒரு பெருவழிக்கு அந்த ஒன்றை பழகினாலே ஒருவனுக்கு சமாதி கைகூடி வரும். இது சத்தியம், இது உறுதியாகும். ஆக சமாதி என்பது மிக தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் என்பதைப் போல் சமாதியும் ஒரு மனிதனுக்கு கைகூடும், சமாதியும் ஒருவனுக்கு சித்தியாகும் என்பதை இந்த பாடம் மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.